இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பலாலி வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கோண்டாவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற பலாலி வீதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதி ஓரமாக இருக்கிற இராசமணி திருமண மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வீதியால் தான் இந்த காணிக்கு போய்க்கொள்ள முடியும். இந்த காணிக்கு போகிற காணி வரையான வீதியை நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிகள் தான் விற்பனைக்காக இருக்குது. ஒன்றரை பரப்பு காணிகளாக இந்த காணி துண்டுகள் பிரிக்கப்பட்டிருக்குது. உங்களுக்கு பிடித்தமான காணியை நீங்கள் இதில் வாங்கிக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிகள் எல்லாமே பிரிக்கப்பட்டிருக்குது. சரிசமனாக ஒன்றரை பரப்பாக பிரிக்கப்பட்டிருக்குது. நீங்கள் தேவை அப்படி என்று சொன்னால் ஒவ்வொரு துண்டாகவோ அல்ல பக்கத்தில் இருக்கிற துண்டுகளை சேர்த்து மூன்று பரப்பாகவோ நீங்கள் இந்த காணிகளை மொத்தமாக வாங்கிக்கொள்ள முடியும். அவர்கள் சொல்கிற இந்த எழுபது லட்சம் அப்படின்றது ஒன்றரை பரப்புக்குரிய விலையாகத்தான் இருக்குது.
இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிகள் இரண்டு தேவைக்கும் பயன்படுத்தக்கூடிய காணிகளாகத்தான் இருக்குது. ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் கட்டிக்கொள்ளக்கூடிய காணியாகத்தான் இருக்குது. அருகில் சில வீடுகளும் இருக்குது. அதே போல் நீங்கள் விவசாய நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கும் பயன்படுத்தக்கூடிய நிலையில தான் இந்த காணி இருக்குது. இரண்டுக்குமே பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே போல் நீங்கள் இந்த காணிக்கு ஒரு தண்ணிக்கு கிணறை அடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கிணறு வந்து நல்ல தண்ணிக்குரிய பகுதி, பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பகுதி இருந்து கொண்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிக்கு ஒரு வீடும் இருக்குது. தற்காலிக வீடு மாதிரி ஒரு அறையோடு இருக்கிற ஒரு வீடும் இருக்குது. இப்போ நீங்கள் அதனுடைய தோற்றத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த ஒன்றரை பரப்புக்கு இருக்கிற இந்த சிறிய வீட்டினுடைய பெறுமதி மொத்தமாக தொண்ணூற்றி அஞ்சு லட்சம். அதாவது ஒன்றரை பரப்போடு சேர்த்து இந்த வீடும் தொண்ணூற்றஞ்சு லட்சம். மற்ற ஒன்றரை பரப்புகள் எழுபது லட்சம் தான். இந்த வீட்டோடு சேர்த்து இந்த காணிக்குரிய பெறுமதி தொண்ணூற்றி அஞ்சு லட்சம். இந்த காணிகளை யாராவது ஏதாவது துண்டை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த இலக்கங்களை பயன்படுத்தி இந்த காணி துண்டுகளில் ஏதாவது ஒரு காணியை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கோல் ஊடாகவோ இல்லை வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் அழைத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்த தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காணிகள் வீடுகளை வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் எல்லாத்தையும் நீங்களோ இல்லை துறை சார்ந்த சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்தக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் அறிவுறுத்தலுக்காக சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். மீண்டும் இது போல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.